Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். இந்த நாட்களில் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்க எடுக்கப்படுகிற வேதவசனம் ஆதியாகமம் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வார்த்தையில் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டாரும் அனைவரும் பேழைக்குள்ளே பிரவேசியுங்கள், இந்த சந்ததியிலே உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். ஆம் அருமையானவர்களே, நோவாவை ஆண்டவர் நீதிமான் என்று கண்டார். ஆகையினால தான் கர்த்தருடைய கண்களிலே நோவாவுக்கு கிருபை கிடைத்தது. நீதிமானாய் நீ விளங்கும் போது கர்த்தர் நீதிமானை கண்ணோக்கி பார்க்கிறார். ஆம் அருமையானவர்களே, அநேக நேரங்களில் நாம் வேதத்திலே பிரியமாயிருக்கிறோம், வேத வார்த்தையிலே பிரியமாயிருக்கிறோம், சத்தியத்தை கேட்பதிலே பிரியமாயிருக்கிறோம். அந்த வார்த்தையை நாம் எடுத்துக்கொண்டு அந்த வார்த்தை என்ன சொல்கிறதோ அந்த வார்த்தையின்படி செய்ய மனதாய் இல்லாமல் இருக்கிறவர்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இங்கே பாருங்க, நோவாவை ஆண்டவர் நீதிமான் என்று கண்டார். அப்போ ஆண்டவருடைய கண்கள் மனிதர் மேலே நோக்கமாய் பார்த்து கொண்டே இருக்கிறது. ஆண்டவருடைய கண் என்ன செய்கிறது? உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்கள் மேலே உன்னுடைய கண் பார்த்து கொண்டே இருக்கிறது. மனிதர் இல்லை என்றால் நாம் எதை வேணாலும் செய்து விடலாம் நினைக்கிறார்கள். அப்படியாக அவர்கள் செய்துவிட்டு வந்து ஆண்டவரை குறை சொல்லுகிறார்கள். வேதத்தை படிக்கிறேன், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறேன், அவருடைய உண்மையாக இருக்கிறேன், நீதிமானா விளங்குகிறேன், அவருடைய வார்த்தையிலே உத்தமம் உறுதியாக இருக்கிறேன் என்று இவர்கள் சொல்வார்கள். ஆண்டவர் கண்களோ அவர்களை பார்க்காதபடி இருந்து கொண்டிருக்கும். ஆண்டவர் கண்ணு என்ன செய்யணும்? பார்க்கணும். யாரை பார்க்கணும்? நீதிமானை பார்க்கணும். அப்ப நீதியின் பிரியமாயிருந்து நீதியின் மேல் பசித்தாகமாயிருக்கிற அப்போதான் உங்கள் ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு கிரியை செய்யும் கிரியை செய்யும் போது, அது பசித்தாகமாய் இருக்கும் போது அவருடைய கண் உங்க மேல என்ன செய்யும்? பார்க்கப்படும். ஆண்டவர் யாரை பார்க்கிறார்களோ அவர்களுக்கு ஆசீர்வாதம், அவர்களுக்கு கிருபை. அவருடைய கிருபை உங்களை பற்றி கொள்ள வேண்டுமானால், கிருபை உங்களை தாங்க வேண்டுமானால் அவர் உங்களை பார்க்கணும். பார்க்கிற தூரத்தில் இருக்கணும், பார்க்கிற வசதியா இருக்கணும். நீங்க அப்படி உண்மையா இருக்கணும். அப்படி உண்மையா இருந்தா தான் ஆண்டவர் பார்க்க பார்ப்பார். ஆண்டவருடைய வார்த்தையிலே உண்மையா இருக்கணும். ஆண்டவர் கண்களே நோவாக்கு கிருபை கிடைத்தது என்று பார்க்கிறோம். ஏன்? அவர் சொன்னதை அப்படியே செஞ்சார்.
நல்ல பாலைவனத்துல போய் நான் சொல்லுற மாதிரி ஒரு பேழை செய்யும் சொன்னா இன்னைக்கு அநேக மக்கள் அதை யார் செய்வாங்க? மழை பெய்யாத பாலைவனத்துல போய் என்ன செய்ய பேழை செய்ய சொன்னா யாரு தான் செய்வோம்? இன்னைக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பிளேன் இறங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து காயத்தமா நீ வந்து இப்படி நின்றுக்கோ, இந்த இடத்துல வந்து இறங்குன்னு சொன்னா நம்ம நம்புவோமா? நம்ப மாட்டோம். இன்னைக்கு விசுவாசம் இல்லை, நம்பிக்கை இல்லை. ஆண்டவர் ஒன்று இருந்தா இல்லாதவர் இருக்கிற போல் அழைக்கிற தெய்வம். அவர் இருந்தா அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட்டா நிற்கும். அப்படி மெய் கிறிஸ்து இயேசு கிறிஸ்து அவருடைய கண்கள்ல கிருபை வேணும்னு சொன்னா வார்த்தையிலே உண்மையாயிருக்கணும், வார்த்தையை பிடித்து சரியா நடக்கணும். அப்படி சரியா வாழும்போது நோவாவுக்கு கிடை கிடைத்த கிருபை உங்களுக்கும் கிடைக்கும். அப்ப நீதிமானாய் நீங்க விளங்குவதற்கு சத்தியத்தை என்ன செய்யணும்? சத்தியத்தை சத்தியமாய் ஏற்றுக்கொண்டு பூமியிலே ஜீவிக்க பிழைக்க சாட்சியாயிருக்க நாம் கற்றுக்கொள்ளும் போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் நோவாவுக்கு கண்களிலே கிருபை கிடைத்ததை போல இன்றைக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொருடைய மனிதனுடைய காரியங்களிலும் போக்கிலும் வரத்திலும் எல்லா நேரங்களிலும் தேவன் அவர் ஒவ்வொருவரையும் பார்த்து நீதிமான் என்று கண்டு சரி செய்ய ஒவ்வொரு மனிதனும் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தையை பிடித்து கொண்டு ஜீவிப்போம். அப்போது கர்த்தர் நீதிமானாய் மாற்றி நீதி என்ற பாதையிலே நடத்தி இந்த பூமியில மட்டுமல்லாதபடிக்கு இந்த பூமியை விட்டு நம்ம கடந்து போகும்போதும் தேவ திட்டங்களையும் தேவ தீர்மானங்களையும் பூமியிலே ஜீவிக்க வேண்டிய காரியங்களையும் பூமியில் இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களையும் பெற்று நம் வாழ்ந்து செழித்து பிழைத்திருக்க செல்ல தேவன் நல்ல தேவனாய் இருக்கிறார். ஆம் அருமையானவர்களே, இந்த பூமியிலே நல்லவர்களாய் மாறுவதற்கு நல்ல தெய்வமாய் இயேசு கிறிஸ்துவை தொட் பிடித்து இந்த பூமியிலே நீங்கள் நடக்க ஆரம்பித்தனால் அவர் நடக்க கற்றுக் கொடுக்கிற தேவன் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக.
CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது.
ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி பதினெட்டு கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை.
தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் Jebaselvam. தொடர்புக்கு eight six zero eight five two nine two two eight nine seven eight nine two one five five six seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.